பாஜக கூட்டணி மேல் மக்கள் நம்பிக்கை வைத்து மூன்றாம் முறை வெற்றி பெற செய்துள்ளார்கள் என்கின்ற தகவல் பிரதமர் மோடி அவர்கள் அறிவித்திருக்கிறார். பாஜகவின் மேல் ஒட்டுமொத்த இந்திய மக்களின் நம்பிக்கையின் காரணமாகவே மூன்றாவது முறையாக நாம் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம் என்கின்றார் பிரதமர் நரேந்திர மோடி என்கின்ற தகவல் டெல்லியிலிருந்து தற்போது வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பாஜக கூட்டணி மேல் மக்கள் நம்பிக்கை வைத்ததால் தான் நாங்கள் இந்த மகத்தான வெற்றியை பெற முடிந்தது. அதனைத் தொடர்ந்து 3 முறை வெற்றி பெறுவது இந்திய அரசியலில் இது ஒரு வரலாற்று சாதனை என்கின்றார் பிரதமர் நரேந்திர மோடி. இது ஒரு வரலாற்று சாதனை. இதற்கு முன்பு பண்டித நேரு அவர்கள் இருக்கின்ற காலத்தில் இது போன்ற ஒரு சினாரியோ இல்லை. ஆனால் இப்பொழுது ஏற்படுகிற கடும் நெருக்கடிகளுக்கு மத்தியிலே அவர் அப்படித்தான் சொல்லியிருக்க வேண்டும் என்று நம்புகின்றேன். இது குறித்து திரு யோகேஸ்வரன், உங்களுடைய கருத்துக்கள் நாம் இந்த நிகழ்விலே பேச காத்திருக்கிறோம். எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன், உங்களிடத்தில் டெல்லியின் தரவுகள் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
சுஃபியான், 542 மக்களவை தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் இடையே கடும் போட்டிகளுக்கு பிறகு பாஜக 290 இடங்கள்ல முன்னிலை நிலவரத்தில் இருக்காங்க. கிட்டத்தட்ட வெற்றிகள் என்பது தொடர்ச்சியாக அறிவிக்கப்பட்டு வருகிறது. காங்கிரஸ் கட்சி 235 இடங்கள்ல முன்னணி நிலவரத்தில் இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சிக்கும் வெற்றிகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் பிரதமர் நரேந்திர மோடி தற்போது நாட்டு மக்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து நரேந்திர மோடி என்கிற ட்விட்டர் வலைதள பக்கத்துல அவருடைய அந்த பதிவு என்பதை பதிவிட்டிருக்கிறார். இந்த பதிவுல பிரதமர் முக்கியமான சில விஷயங்களை சொல்லி இருக்கார். அதாவது இந்திய அரசியலிலேயே ஒரு கட்சி மூன்றாவது முறையாக இப்படி தொடர்ந்து வெற்றி பெறுவது இந்திய வரலாற்றுல ஒரு முக்கியமான ஒரு நாள் என்பதை பிரதமர் நரேந்திர மோடி பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்துல இந்த நாளுக்காக உழைத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், காரியகர்த்தாக்கள் என அனைவருக்குமே தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி இந்த முறையும் பாரதிய ஜனதா கட்சியை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாக்காளர்கள் அனைவருக்கும் தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என அந்த பதிவுல பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டிருப்பதை நம்ம தெளிவாக பார்க்க முடிகிறது. அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சி 2014 முதல் 2024 வரை கடந்த 10 ஆண்டுகள்ல செய்திருக்கக்கூடிய சிறப்பான பணிகளை எல்லாம் அடுத்த 5 வருடங்கள் நாங்கள் தொடருவோம் என்ற ஒரு விஷயத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி உறுதியாக தெரிவித்திருக்கிறார். தேர்தலுடைய முடிவுகள் வெளிவர வெளிவர பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி என்பது ஓரளவுக்கு உறுதி செய்யப்பட்ட நிலையில தற்போது பாஜக ஆட்சி அமைப்பதற்கு தேவையான பெரும்பான்மை அவர்களுக்கு இருக்கிறது. ஆனாலும் கூட பாஜகவிற்கும் காங்கிரசுக்கும் இடையிலான கடும் போட்டி நிலவி வரக்கூடிய நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி இந்த வெற்றி தொடர்பாக இப்போது வரை எந்த கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் கூட்டணி கட்சிகளை சார்ந்த பல தலைவர்கள் கருத்து தெரிவித்து வரக்கூடிய நிலையில் பிரதமருடைய கருத்து என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக வெற்றி பெற செய்வதற்காக உழைத்திருக்கக்கூடிய பாஜகவுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு கடந்த 10 ஆண்டுகள்ல பாஜக செய்திருக்கக்கூடிய பணிகள் அடுத்த 5 ஆண்டுகள் தொடரும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன் என அந்த ட்விட்டர் பதிவுல பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். சுஃபியான்,
இட இலக்குகள், அவர்கள் எத்தனை இடத்தில் முன்னணியில் இருக்கிறார்கள் என்ற தகவல் ஏதாவது உண்டா உங்களிடத்தில்?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலுமே 290 இடங்கள்ல இப்ப முன்னணி நிலவரத்துல இருக்கிறாங்க. 32க்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாஜகவுடைய வெற்றி என்பது இந்திய தேர்தல் ஆணையத்தால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதே போல காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலுமே 280க்கும் அதிகமாக, மிக முக்கியமாக 235க்கும் அதிகமான இடங்கள்ல அவங்க முன்னணி நிலவரத்துல இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியுடைய வெற்றி என்பது 17க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு 20 நிமிடங்களுக்கு அல்லது 30 நிமிடங்களுக்கு ஒரு முறை இந்திய தேர்தல் ஆணையத்துடைய அந்த அதிகாரப்பூர்வ வலைதளத்துல வெற்றி வாய்ப்புகள் என்பது தொடர்ச்சியாக பதிவு செய்யப்பட்டு வருகிறது. முன்னணி நிலவரத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் தங்களுடைய வெற்றி என்பதையெல்லாம் அவர்கள் இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்து வருகிறது. காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய, மிக முக்கியமாக இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டு வருகிறது. இன்று நள்ளிரவுக்குள்ளாக ஒட்டுமொத்தமாக இந்திய தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு மக்களவை தொகுதிகளில் யார் யார் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படின்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவார்கள் அப்படின்றது இந்த நேரத்துல நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தகவல்களாக இருக்கிறது. சுத்தியான்.
யோகேஸ்வரன், சிறப்பு செய்திகளோடு நான் உங்களை சந்தித்தேன். நன்றி யோகேஸ்வரன்.